Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில், அதாவது தட்சிணாயன காலம் கிருத்திகை நட்சத்திரத்தை முருகப்பெருமான எப்படி வழிபாடு செய்யலாம், இதில் நமக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப நாளாக நிறைவேறாத வேண்டுதல்கள் பிரார்த்தனை இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே நிச்சயமாக இந்த காலத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். அதாவது தொடர்ந்து 6 நாட்கள் நாம் செய்யணும். நாம் எப்போ ஆரம்பித்து எத்தனை அந்த 6வது நாள் எப்போ முடியுது, எப்படி நாம் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை தான் நாம் தட்சிணாயன கடை கிருத்திகை அப்படின்னு சொல்கிறோம். மார்கழி மாதத்தோட தட்சிணாயன காலம் நிறைவடுறதுனால இந்த மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையை தட்சிணாயன கடை கிருத்திகை அப்படின்னு நாம சொல்றோம். இது இந்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 3 மணிக்கு மேல தொடங்குது. அந்த சமயத்துல வைகுண்ட ஏகாதசியும் இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாக இந்த வழிபாடு இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திர நாள்ல எந்த முறையில நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு நாம இந்த பதிவுல பார்க்கலாம். முருகப்பெருமான எந்த வேண்டுதலுக்காக வேணாலும் நாம வேண்டி வழிபாடு செய்யலாம். அவரை முழு நம்பிக்கையோட வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் நல்ல ஏற்றத்தையும் அவர் நமக்கு கொடுப்பாரு. நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை முற்றிலுமாக நீக்குவாரு. சிறந்த செல்வத்தையும் ஞானத்தையும் கொடுப்பாரு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத கிருத்திகையில முருகப்பெருமான வழிபாடு செய்யும் முறையை பத்தி நாம பார்க்கலாம். இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 6 நாட்கள் நீங்க செஞ்சுட்டு வரணும். நீண்ட நாட்களாக நிறைவேறாம இருக்கக்கூடிய உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமா நிறைவேறும். முருகப்பெருமான மனதார நினைச்சிட்டு இந்த வழிபாட்டை நீங்க தொடங்குங்க. தினமும் மாலையில 6 மணிக்கு இந்த வழிபாடை செய்யணும். இதுக்கு நம்முடைய வீட்டு பூஜை அறையில ஒரு மனைப்பலகை ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கு மேல முருகப்பெருமானின் படத்தையோ இல்லை திருவுருவ சிலையோ இருந்தா நீங்க வச்சுக்கோங்க. அந்த மணப்பலகை மேல ஒரு பச்சரிசி மாவுனால நட்சத்திர கோலத்தை, முருகப்பெருமானுக்கு உரிய சட்கோண கோலம் இருக்குது இல்லையா, அந்த கோலமை போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் ஏத்துங்க. பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏத்துங்க. அதே போல ஒரு சிறிய தாம்பூல தட்டை வச்சு அதுல ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, 1 ரூபாய் நாணயம், ஒரு சிறிய விரலி மஞ்சள், ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் அதுல வைக்கணும். இதோட முருகப்பெருமானுக்காக ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக நாம வைக்கணும். உங்களால என்ன முடியுமோ அதை வந்து முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் வைங்க. இப்படி வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு உகந்த சஸ்திரபந்தம் இருக்குது இல்லையா, அந்த சஸ்திரபந்தம் பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். நிச்சயமா நீங்க 27 முறை வந்து பாராயணம் செய்யணும். இப்படி பாராயணம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தீப ஆராதனை காட்டி வழிபாட்டை நீங்க வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த தீபம் இரவு 9 மணி வரைக்கும் கட்டாயம் எரியணும். 6 மணிக்கு நீங்க விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா குறைஞ்சது 9 மணி வரைக்கும் நீங்க அந்த தீபத்தை எரிய விடுங்க. கொஞ்சம் பெரிய அகல் விளக்காவே வச்சுக்கிறது நல்லது. தொடர்ச்சியாக 6 நாட்கள், அதாவது ஜனவரி 9ஆம் தேதி இந்த வழிபாட்டை நாம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 6 நாட்கள் வந்து இந்த வழிபாடை நாம செய்யணும். 6 நாட்களுமே மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்க வழிபாடு செய்யணும். அதே போல அந்த தீபத்தை தானாக குளிர விடக்கூடாது. அதை வந்து நீங்க நெய் தீந்ததை பார்த்து நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து குளிர வச்சுக்கோங்க. இது 6 நாட்கள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா நாம தாம்பூலத்துல வச்சிருந்த துவரம்பருப்போடு சிறிது அரிசியும் வச்சிருப்போம் இல்லையா, அதை சேர்த்து வேக வச்சு பசுவுக்கு வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, அதை வந்து யாரு கால் படாத இடமா பார்த்து கொடுத்துருங்க, போடுங்க. பறவைகளுக்கு போடுறதா இருந்தாலும் கால்படாத இடமா இருக்கணும். அந்த துவரம்பருப்புல வச்சிருந்த நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இது மூணையுமே ஒரு சிறிய துணியில மூட்டையாக கட்டி நம்ம பணம் வைக்கும் இடத்துல வந்து நீங்க வச்சுக்கலாம். இதுல வந்து சஸ்திரபந்தம் நீங்க கண்டிப்பா பாராயணம் செய்யுங்க. நீங்க கூகுளில் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நான் இதுலேயும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கண்டிப்பா கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை நீங்க முழு மனதோடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் முருகப்பெருமான் வந்து விரைவிலேயே நிறைவேற்றி கொடுப்பாரு. நிச்சயமா உங்களுக்கு என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேறும். முழு நம்பிக்கையோட நீங்க முருகப்பெருமானுக்கு இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா நீங்க வந்து அந்த சமயம் அசைவம் சாப்பிடவே கூடாது.
சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் இந்த பூஜையை பண்ணால் போதும். நல்லபடியாக உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.